அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் 32 பார்ப்போம். இப்பாடலில் மிகவும் ஆபத்தான போர் வரும் என்று சொல்லுகிறார் சித்தர். மண்ணழிய மன்னவரும் அழிய விண்ணதிர போர் 3 கோடிகளில் மாந்தர் அழிய கண்டேன் என்கிறார். கோடிக்கணக்கில் மக்கள் அழிவார்கள் என்றால் மிகப்பெரிய போராகத்தானே இருக்கும். போர் நடக்கும் காலத்தில் வீடுகளுக்குள் பயந்து ஒளிந்து வாழும் மென்மையான மயில் போன்ற பெண்களை சீருடை ஏந்திய போர் வீரர்களே மாபாவிகள் பெண்களின் கற்பை சூறையாடும் அவலங்களை ஐயோ கண்டேன் என்கிறார் சித்தர். பிறர் மனைவியை கண்ணெடுத்தும் பாராத மனதால் கூட கெட்டதை நினைக்காமல் நம் நாட்டு பாரம்பரியத்தை பேணிக்காக்கும் அறநெறி கொண்டோரை மிகச் சிலர் ஆக நான் பார்க்கிறேன். கொடும் எண்ணங்களால் சூழப்பட்ட அரக்கர்கள் நிறைந்த இந்த உலகில் இரக்கமுள்ள மனிதர்களை விரல் விட்டு எண்ணும் அளவிற்குத்தான் கண்டேன். தனக்கு தெரிந்த வித்தைகளை எல்லாம் கல்கி நாதனுக்கு அளித்த விண்மீன் தலைவன் சூரியன் போன்ற ஒளி கொண்ட புலவன் என்பதை நான் கண்டேன். குருடன் அருள் கிடைக்காமல் இருந்தாலும் கருடனார் தயவால் பெருமாளின் குரு அருள் நிறைய பெற்றவன் கல்கிநாதன் என்பதை கண்டேன். புற்றுக்கள் கோபுரம் கோபுரமாக வளர்ந்து நிற்க அவைகளில் புயங்கள் என்ற பாம்புகள் கூட்டம் கூட்டமாக நெளிய கண்டேன். அதாவது கடும் விஷத்தை கொண்ட பாம்புகளைப் போன்ற கெட்ட மனிதர்களை அதிகமாக கண்டேன் என்கிறார் சித்தர். இந்த கொடுமைகளை எல்லாம் பார்த்து இன்னும் நீ வீணாக சும்மா இருப்பது ஏன்? உன் நெற்றி கண்ணை திறந்து எல்லாவற்றையும் பொசுக்கி தள்ள வேண்டியதுதானே என்று தவ ஞானிகள் தவத்தில் அமர்ந்திருக்க கண்டேன். மராளம் என்ற பாம்பை கழுத்தில் மாலையாய் தரித்த மலைமுடி மன்னவனான சிவபெருமானை மனதில் நிறுத்தி கல்கிநாதன் ஒளியாக இருப்பதை கண்டேன். வேதியர் உலகம் என்ற விண்ணுலக வேந்தர்கள் போற்றும் பிறை சந்திரனை தன் முடிமேல் அணிந்து விஷத்தை தன் கண்டத்தில் வைத்து தேவர்களை காத்த சூலினி தலைவனான சிவபெருமானை கண்டேன் என்கிறார் சித்தர். ஊழ்வினை என்ற தீயில் வெந்து வேதனையில் மனம் நொந்து போன நல்லோர்களின் ஊழ்வினைகளை அங்கணன் என்ற சிவபெருமான் தன் தொண்டை குழிக்குள் விடம் அடக்கி கட்டி வைத்துள்ளதை கண்டேன் பரம்பொருளே. அதை பார்த்து நான் ஆச்சரியமுற்றேன். பாம்புகள் கழுத்தில் மாலையாக தொங்கி கிடக்கும் அப்பன் உமையொரு பாகனான சிவனின் ஆசியுடன் நம்மை ஐயன் கல்கிநாதன் உலகாளும் காட்சியை கண்டேன் என்கிறார் சித்தர். பஞ்சனை பெருமெத்தையாக பாலாழி கடலில் மிதந்திருக்க அதில் பள்ளி கொண்ட பரந்தாமன் கல்கிநாதனை அன்றி இந்த பாரில் வேறு எவரும் இல்லை. பரிதாபத்திற்குரிய பல போலிகள் தன்னையே கல்கி என்று சொல்லித் திரிந்ததெல்லாம் செப்படி வித்தை யாய் சிதைந்து போக மக்கள் விரட்டியடிக்க கண்டேன். பலரின் ஏமாற்றி திரிந்த கண்கட்டு வித்தையெல்லாம் கல்கிநாதனின் கண் பார்வை பட்டு மாய்ந்து போக கண்டேன் ஞான திருஷ்டியில் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் 33 பார்ப்போம். குடிக்கும் நீரில் விஷம் வைத்தார்கள், உணவில் விஷம் வைத்தார்கள், பசும் பாலில் விஷம் வைத்து, பழத்தில் விஷம் வைத்து, இவைகளில் எதையாவது எடுத்து சாப்பிட்டாலும் கல்கிநாதனுடைய உயிரை போக்கிவிடலாம் என்று இப்படியான பாதகத்தை செய்தார்களாம் கொடும்பாதகர்கள்.
பூமுகம் கொண்ட கல்கிநாதனை தலை தொங்க பொல்லார்கள் செய்யும் வன்முயற்சி, நல்லோருக்கு வேதனை அளிக்க அவைகளையெல்லாம் முறியடித்து இறை சாதனை முளைவிட்டு சரித்திரம் படைக்க அதற்கான சூத்திரத்தை எழுதி கல்கிநாதன் என்ற பாத்திரம் விரைவில் வெளிவர கருணை செய் இறைவா என்கிறார் சித்தர். மனம் முழுவதும் விஷம் கொண்டு நகரங்கள் தோறும் பலரை கூலிக்கு அமர்த்தி பல வியூகங்கள் அமைத்து வலை விரித்தும் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு ஒவ்வொன்றிலிருந்தும் வெளியாகி வந்த கல்கிநாதனின் நிலை கண்டு அந்த இழி மாந்தர்களை வியப்பின் உச்சிக்கே கொண்டு போனது. அந்த பாதகர்கள் தோல்வியினை தாங்க முடியாமல் துவண்டே தொலைந்து போனார்கள் என்கிறார் சித்தர். ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களை அகற்றாத பொய்யான ஆன்மீகவாதிகள் தூய்மையான சத்திய நெருப்பு என்ற கல்கிநாதனுக்கு விஷம் கொடுத்து அழித்திட நினைக்கலாமா? இந்த சூரியநாதனை அன்பினாலும் கூட இருந்தே குழிபறிக்கும் செப்படி வித்தைகளை ஆரிய வேதங்களும் மக்களை குருட்டாட்டமாட செய்த நிலையை கண்டேன். அதை சொல்லாமல் சொல்கிறேன், ஒழுங்காக கேளுங்கள் மக்களே என்கிறார் சித்தர். அந்த பாழ் மக்களின் செயல்கள் எல்லாம் வீணாகி போனதனை பண்ணிசைத்து பாடுங்கள். இந்த மேன்மகனான கல்கிநாதனை காப்பதற்கு எல்லாம் வல்ல சிவன் அவன் அருகில் உண்டு, அருகில் உமையாள் என்ற சக்தி தேவியும் இருக்கிறாள். ஆதலால் கல்கிநாதனை தூக்கிலிட நினைத்தவர்கள் அனைவருமே நெருங்க முடியாமல் துவண்டு போனார்கள் என்கிறார் சித்தர். பஞ்சபூதங்களின் அரவணைப்பால் ஐயன் கல்கிநாதன் தினம் தினம் உயிராற்றல் அதிகம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். வானில் இருக்கின்ற சூரியனை மாண்டு விழ பில்லி சூனியம் வைத்தால் நடக்கக்கூடிய காரியமா? ஊர் உலகம் ஜீவராசிகள் அஞ்சி நடுங்கினாலும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தனஞ்சயன் என்ற காற்றானவன் ஒடுங்கி விடுவானோ என்கிறார் சித்தர். அறம் பிறழாமல் வாழும் சத்திய புருஷன் கல்கிநாதன் கையில் பொருளற்று நிற்பாராம். அவர் கையில் பொருட்செல்வம் இல்லாத போது உலகமும் பொருளற்று கடும் பஞ்சம் தலைவிரித்தாட இவைகளை உடுக்கை பிடித்த சிவபெருமானும் பாம்பனையில் பள்ளி கொண்ட திருமாலும் பாராமுகம் கொண்டே இருந்தாலும் அவர்கள் பார்க்கும் ஒரே முகம் கல்கிநாதனின் முகம் ஒன்றே இவ்வுலகினில் வலம் வந்தது என்பதை நான் கண்ணார கண்டேன் பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.